வந்துட்டு இருக்காங்க.
அவருக்கு
முதல் போட்டியாளர் ஆத்மிகா வந்துட்டு இருக்காங்க. ஆத்மனா இவர் சச்சிதானந்தன் வந்துட்டு இருக்காரு. சமோசா வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால அதுக்கு அடுத்தது போகலாம். அடுத்தது மாலினி. முதல் வந்து மாலினி சுந்தரமூர்த்தி.
இனிமை தமிழ் மொழி எமது எமக்கின்பம் தரும்படி வாய்த்தனளமுது கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயரிட யாம் பெற்ற பேறு. இங்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மாலினி சுந்தரமூர்த்தி. நான் minnesotatamilsangத்தில் நான் 3ஆம் வகுப்பில் படிக்கிறேன். தலைப்பு, நாம் ஏன் தமிழில் பேச வேண்டும், எழுத வேண்டும், கற்க வேண்டும்? அது நான் என் தாய்மொழி தமிழ் மொழி. அதை ஏன் நான் பேசக்கூடாது, எழுதக்கூடாது, கற்கக்கூடாது? கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடி. நாம் தமிழ் மொழியில் எல்லாமே இருக்குது. நாம் ஐந்து காப்பியங்கள் முன்னாடியிலிருந்து இருக்குது. நம்ம வந்து ஏதாவது ஒரு மொழியை பேசணும்னா நம்ம வந்து இலக்கத்தோட பேசணும். தொல்காப்பியம் அண்ட்
பேசு பேசு, பரவாயில்ல, பேசு. அடுத்தது.
மெல்ல இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கே சொன்னது திருக்குறள். அந்த திருவாசகமும் திருக்குறளும் தாய்மொழி தான், இது தமிழ் மொழி தான் தந்துச்சு. நாம் மெல்ல தமிழிசை சாகும், இந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்றெந்த பேதை உரைத்தான். ஆ என் வசை என் தேதிடலாமோ என்று.
பாரதிதாசன் பாரதியார் சொன்ன பாட்டு.
பாரதி.
கீழே விட்டுட்டீங்க.
நம் தமிழ் நாம் வந்து எல்லாரும் வந்து தமிழ் பேசுகிறவங்க வந்து தமிழ் பேசாமல் ஒதுக்கிட்டே போகிறாங்க. அப்புறம் பாரதியார் சொன்ன மாதிரி தானே அது அழிஞ்சு போயிடும். நம்ம
அண்ணி.
அந்நிய மொழியை புகழ்ந்து இந்த வாழ்ந்த நாடும் இல்லை. என் அன்னை மொழியை பேணி காத்து இந்த வீழ்ந்த நாடும் இல்லை. நாம் போன வாரம்ல வந்து காதல் அழைப்பு வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு. ஆனால் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தாய்மொழி இது யாருக்குமே தெரில. அது மாறணும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.